கன்னியாகுமரி பிரதான சாலையில் நடைபாதையை ஆக்கிரமித்த மது பிரியர்கள் கைகளில் ஆயுதங்களுடன் அட்ராசிட்டி ஒருபுறம், மற்றொருபுறம் சாலையோர உணவகங்கள் நடந்து செல்ல நடைபாதை இல்லாமல் மக்கள் அவதி. மெத்தன போக்கில் அதிகாரிகள், என்னதான் நடக்கிறது கன்னியாகுமரியில்? கன்னியாகுமரி மாவட்டத்தை சுற்றி பல்வேறு சுற்றுலா தலங்கள் உள்ளது. அதனை சுற்றி பார்க்க ஆண்டு முழுவதும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். குறிப்பாக கன்னியாகுமரி கடற்கரை, விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை காணவும் படகு சவாரி செய்யவும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் கன்னியாகுமரி பகுதியில் முக்கிய பிரதான சாலைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இந்நிலையில் கன்னியாகுமரி காவல் நிலையம் எதிரே மக்கள் நடந்து செல்லக்கூடிய நடைபாதை முற்றிலும் காணாததை கண்டு சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சி அடைந்து வருகின்றனர். நடைபாதையை முற்றிலும் ஆக்கிரமித்து சாலையோர உணவகங்கள் நடைபாதையை உணவகங்கள் சமையல் அறையாகவே மாற்றியுள்ளனர். இதனை கொஞ்சமும் தடுக்காமல் கன்னியாகுமரி பேரூராட்சி அதிகாரிகள் கைகட்டி வாய்ப்பொத்தி வேடிக்கை பார்த்து வருகின்றனர். மக்களுக்கு அரசா இல்லை அநியாயக்காரர்களுக்கு அரசா என்று சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் அரசை கேள்வி எழுப்புகின்றனர். மேலும் இந்த நடைபாதைகளை ஆக்கிரமிப்பும் மது பிரியர் ஒருவர் சாலையில் அமர்ந்தே மது பாட்டிலை திறந்து நடைபாதையை ஆக்கிரமித்து குடித்தவாறு கைகளில் இரண்டு கத்திகளை வைத்து போவோர் வருவோரை மிரட்டி பயமுறுத்தியவாறு அட்ராசிட்டியில் ஈடுபட்டு அந்த நபரை பயத்துடன் கடந்து செல்லும் பாதசாரிகள். இதனால் கன்னியாகுமரிக்கு வரும் உள்நாடு மற்றும் வெளிநாடு சுற்றுலா பயணிகள் முகம் சுழித்து செல்கின்றனர். உடனடியாக இந்த நிலை மாற தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாளைக்கு திங்கக்கிழமை படுத்துறோம்.
അല്ല, നിങ്ങളെ സ്ഥലം എവിടെ? വീടിന്റെ സ്ഥലം ഉണ്ടോ?
അല്ല, നിങ്ങളെ സ്ഥലം എവിടെ? വീടിന്റെ സ്ഥലമുണ്ടോ?
கேஸ் ஒண்ணு துரோகலிட்ட ఈ రెండు கத்தில்லை நான் சொன்ன மாட்டேன்.